நமஸ்காரம், Rajesh Ravindran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துலாம் ராசிக்கான கைகூடிய காதல் கை நழுவி போனது ஏன்? கண்ணால் பார்க்கலாம், காதால் கேட்கலாம், கூடவே நடக்கலாம், ஆனால் கையால் பிடிக்க முடியாது. மேலேயும் ஓட்டை, கீழேயும் ஓட்டை, உள்ளேயும் ஓட்டை, வெளியேயும் ஓட்டை, இடதிலும் ஓட்டை, வலதிலும் ஓட்டை, இருந்தாலும் காதல் கோட்டை. காதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா வராத ராசியே கிடையாது. அதுல எஸ்பெஷலி துலாம் ராசி அப்படின்னாக்கா மேட் ஃபார் லவ்னு கூட சொல்லலாம். காதலுக்காகவே உருவாக்கப்பட்ட ராசி துலாம் ராசின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், காதல் நாயகன், காதல் சின்னத்தின் நாயகன், மன்மதனின் தலைவன் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் தலைவன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கே தலைவன் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான். அவர் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம்னா கும்பத்துல இருந்துகிட்டு இருக்காரு. வீடு கொடுத்த சனி பகவான் ஆறாம் இடத்துல போயிருக்காரு. இப்ப இங்கே தான் சிக்கலை. இவர் அஞ்சாம் இடத்துல தன்னுடைய வீட்டுல வச்சுட்டு அவர் போய் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் அவர் இருக்கிறதுனால இப்ப அவர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா சனி பகவான் பொதுவா வந்து பிரம்மச்சாரியம், அதாவது வந்து குடும்ப வாழ்க்கைக்கு எதிரானவர் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் இவ பாத்தீங்கன்னாக்கா காதலிக்காதவனையும் காதலிக்க வைக்கிற இடத்துல அவர் இருப்பாரு. ஸோ இதுல பதினொன்றாம் இடத்துல பாதக ஸ்தானத்தில் பாத்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி வந்து கேது பகவான் போயிட்டு சிம்மத்துல வந்து நச்சு நங்கூரம் போட்டு உட்காந்துருக்காரு. ஸோ இந்த ஈக்குவேஷன், இந்த காம்பினேஷன், ஒரு ராகு கேது ஒரு சனி பகவான், இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக துலாம் ராசியை மாட்டிகிட்டு இருக்குது. இதுல ஏற்கனவே துலாம் ராசி பார்த்தீங்கன்னாக்கா காதல் வரக்கூடிய ராசி, காதல் வயப்படக்கூடிய ராசி, காதலுக்காகவே உருவான ராசி, காதலித்தே ஆக வேண்டிய ராசி. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு அது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது காதல் அப்படின்னாக்கா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வர்றதும் காதல் தான், கல்யாணத்துக்கு அப்புறம் வர்றதும் காதல் தான். கல்யாணத்துக்கு அப்புறம்னாக்கா என்ன, மனைவியை காதலிப்பது, மனைவி கணவனை காதலிப்பது, குழந்தைகளை காதலிப்பது, இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது காதல்ல. அது வந்து அந்த யார் யாருன்றதை பொறுத்து அந்த காதல் வந்து காதலா, அன்பா, நேசமா, பாசமா அப்படின்றதெல்லாம் வந்து அது வேற வேற பொருளில் வந்து மாறிட்டு போகுதே தவிர, ஆனால் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா காதல் அப்படின்னாக்கா வந்து ஆணும் பெண்ணும் திருமண வாழ்க்கையில திருமண பந்தத்துல இணைவதற்கான ஒரு முயற்சி, அதற்கான அடித்தளம் இடுவதுதான் காதல். இப்படிப்பட்ட காதல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கை கூடிய காதல் கை நழுவி போனது ஏன் அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளேயும் ஓட்ட, வெளியும் ஓட்ட, மேலே ஓட்ட, கீழே ஓட்ட, இருந்தாலும் காதல் கோட்டை, அது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நடக்கலாம், பறக்கலாம், ஓடலாம், ஆடலாம், ஆனால் கையில் பிடிக்க முடியாது. கூடவே வரும், எல்லாம் ஓகே, ஆனால் கை கெட்டினது வாய் கெட்டது, இதுதான் காதல். அதனால் இந்த மாதிரினா ஒரு ஈக்குவேஷனில் போயிட்டு இருக்கு அப்படின்னு போதுங்க. அதாவதுங்க ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் அப்படின்றதுனா வந்து ஒரு பழைய டைலாக்காக இருந்தாலும் வந்து அது ஒரு எவர் கிரீன் டைலாக். ஒரு வெறுப்பின் உச்சக்கட்டத்தை, விரக்தியின் உச்சக்கட்டத்தை வந்து இதுக்கு மேலே வந்து அழகானா வந்து அவர் கலைஞர் சொன்ன மாதிரினா யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு நிலைமையில அந்த ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த ஒரு எவிடன்ஸு, அந்த ஒரு சான்று அதுவும் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது அந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்குது உங்கள் துலாம் ராசியில். அந்த மூணு நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரில்லியண்டான ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரக்காரமாக முப்பத்தாறு வயது சகோதரி, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு வயது ஆணோட வந்து லவ்ஸில் இருந்திருக்காங்க. அவங்க முப்பத்தாறு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணல அப்படின்னும் போதே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம் அவங்களுக்கு வந்து வரன் கரெக்டாக செட் ஆகல. இன்னொரு விஷயம் என்னக்கா, அவங்களுக்கு வந்து கல்யாணத்தில் வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்தாங்க கொண்டாங்க. இப்போ ஒரு நாலு வருஷமாக, அதாவது ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாற்பத்தி ரெண்டு வயசுக்காரோட அவருக்கு அப்போ முப்பத்தெட்டு வயசு ஏதோ ஒரு ஒரு கனெக்ஷன் ஆகி, அது ஒரு ஃப்ரெஞ்சு கனெக்ஷன் ஆகி, அதுக்கப்புறம் வந்து அது வந்து வந்து அவங்களுக்குள்ள வந்து பலவிதமான ஒரு ஏற்பாடுகள்லாம் நடந்து அது வந்து ஒரு காதல், காதலை ஒட்டின ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி போய் காதலை பேஸ் பண்ணது தான், காதலை அடித்தளமாக அடிப்படையாக கொண்டது தான் அப்படின்ற மாதிரி அப்படி போயிட்டு இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா வந்து என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து என்னன்னாக்கா கேன்சர் இருக்குது, இதனால தான் இந்த அம்மாவுக்கே காதல் வந்துச்சு. ஒய்ஃபுக்கு வந்து கேன்சர் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா வந்து ஒரு டையிங் கண்டிஷன் இருக்குது. அதுவும் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிவியர் ஸ்டேஜ் கேன்சர், அதாவது வந்து ஃபோர்த் ஸ்டேஜ் ஃபிஃப்த் ஸ்டேஜ் அந்த ரேஞ்சில் வந்து கொஞ்சம் ரொம்ப முத்தி போச்சு. இதில் இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து குழந்தைகள் வேறு நாலு குழந்தைகள் இருந்துகிட்டு இருக்குது, அதனால குழந்தைகளை வேறு வளர்க்கணும். இந்த மாதிரினா இருக்க வேண்டிய காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அவளுக்கு ஏதோ ஒரு நான் வந்து அவ அவளுக்கு ஏதோ ஒன்று ஆகணுன்ற மாதிரி நான் நினைக்கல, விரும்பலை. ஆனால் வந்து என்னன்னாக்கா அவளுக்கு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் உன்னை நான் பார்க்கும்போது என்னன்னாக்கா அவளோட இடத்துல நான் வந்து உன்னை வச்சு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டோன்னே இந்த அம்மாவுக்கு என்னன்னாக்கா காதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில் இல்லை, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு எப்போ சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்கல்ல. அதனால் வந்து முப்பத்தாறு வயசு இந்த அம்மாவுக்கு, அப்போ காதலிக்கும் போது காதலிக்க துவங்கும் போது முப்பத்தி ரெண்டு வயசு, அப்போ அவருக்கு முப்பத்தெட்டு வயசு, நாலு குழந்தைகள் இருக்குது. ஆனால் நல்ல மனுஷனாக இருக்காரு. என்னதான் என்னதான் நல்ல மனுஷனாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் வந்து முப்பத்தெட்டு வயசு நாலு குழந்தைகள் இருக்கணும் போதே இந்த அம்மா வந்து உஷாராயிருக்கணும், உஷாராகலை, அதான் காதலுக்கு கண்ணில் இல்லை. இப்படி போய் சரி ஓகே அந்த ஒய்ஃபுக்கு கேன்சரு அப்படின்னு அங்கே ஆஃபீஸில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆமாம் ஆமாம் ஒய்ஃபுக்கு கேன்சர், அப்பப்போ இளநீ வாங்கிட்டு போவார், அப்பப்போ வந்து வாழை இலை வாங்கிட்டு போவார், என் வீட்டில் சமையல்னா இவர் தான் பண்ணுவார், செய்வார், கொள்வார் அப்படின்ற மாதிரிலாம் இருந்து இருந்து எல்லாம் பண்ணோடனே இவருக்கு வந்து இந்த அம்மாவுக்கு சிம்பத்தி ஆகி அந்த அனுதாபமே இவங்களுக்கு வந்து அவர் மேலே நட்பாகி அந்த நட்பே வந்து காதலாகி காதலாகி கசிந்துருகி அப்படி போய் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீரில் ஓடிட்டு இருக்குது, கண்ணீர் உருகி போயிட்டு இருக்குது. ஏன் என்ன நடந்தது அப்படின்னாக்கா இவங்க வந்து ஒரு என்னடா இப்படியே இருந்துட்டு இருக்கு, ஒய்ஃபு கேன்சர் ஒய்ஃபு கேன்சர், வீட்டில் வந்து பார்க்கலாமான்னா வேணான்றாரு. அதாவது ஆஃபீஸுக்கு யாரையுமே இல்லை வேணாம் வேணாம், அவருக்கு வந்து ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகம், எனக்கு கேன்சர்ன்றது ஏன் வெளியே சொன்னீங்கன்றதே வந்து என்னை திட்டுவா கொள்ளுவா, வீட்டை வந்து ரணகலப்படுத்திடுவா, நான் இப்போவே செத்து ஒழிகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா, அதனால் வந்து நான் வீட்டுக்கு யாரையுமே வர வைக்கிறது இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா அவரோட வீடும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊரில் வந்து அதாவது வந்து ஒரு தமிழ்நாட்டின் த தலைநகரத்தில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த தலைநகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டரில் அவர் வீடு கட்டியிருக்காரு. அந்த வீட்டில் அங்கே இருப்பார் அவர். அதனால் அவர் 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 வீட்டிலேருந்து அவர் ஆஃபீஸ் வந்து போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலைல ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. அதனால் அவர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னாவே அதுவே வந்து ஏதோ இன்னொரு ஊருக்கு போகிற மாதிரி மற்றவங்களுக்கு. அதனாலேயே சரி சரி அவர் வந்து லாங்கில் இருக்கார். இன்னொரு விஷயம் என்னக்கா அவர் நல்ல மனுஷன், எல்லாமே எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருப்பார், நேர்மையாக இருப்பார், ரொம்ப பொறுப்பாக இருப்பார்.
அப்படின்னும் போது ஒரு நல்ல கேரக்டராக இருக்காருன்னும் போது அப்போ வந்து அவரை போய் சரி அவர் வீட்டில் அவர் ஒய்ஃபு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் போது இது ஒரு சிலருக்கு இருக்கும்ல நேச்சுரலி. என்னன்னாக்கா நம்ம வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கோம், நம்ம சாவ போகிறோம், சீக்கிரத்தில் சாவ போகிறோன்றதுனால நம்ம வந்து பார்க்குறாங்க, ஒரு பழத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க, ஒரு பூவை கொண்டாந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தாக்கா அது வந்து அவங்களுக்கு மனசு ரொம்ப அப்செட் ஆகும்ல அப்படின்னு நம்ம சொல்லி இவர்கிட்டயே ஆறுதல் சொல்லுவாங்க. சொல்லுப்பா ஒய்ஃப்ட்ட சொல்லுப்பா செய்ப்பா அப்படின்போது ஒய்ஃபோட ஃபோட்டோ இல்லை இல்லை அவள் எதுவுமே என்ன ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எழுத எதுவும் பண்ணக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவ இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் இவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இப்படின்னா இருக்குது, நம்ம வந்து பார்த்தாக்கா வந்து ஒரு இவரோட வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அனுதாபம் நட்பாகி நட்பு காதலாகி காதல் வந்து இப்போ பார்த்தாக்கா அடுத்தது வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ளே நம்ம போக போகிறோம். கணவன் மனைவியாக கணவன் மனைவியாக வேற லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துகிட்டு இருக்கிறோம். அதாவது ஊர் உலகத்துக்கு தெரியாது, அதாவது இவங்களுடைய நெருங்கின வட்டாரங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆஃபீஸில் ஒரு சிலருக்கு தெரியுமே தவிர மற்றவங்களுக்குலாம் தெரியாது. இவங்க வீக்கெண்டில் வந்து லீவு போட்டு வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுறது, எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு ரூம் போட்டு ஸ்டே பண்ணுறது, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாம், அதே மாதிரி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது வந்து ஒரு ஊட்டி ஏற்காடு கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வர்றது, ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா இந்த சுவாதி நட்சத்திரம் முப்பத்தாறு வயது பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சரி எல்லாம் கரெக்டாக தானே போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாகுது. என்னன்னாக்கா முன்ன வந்து கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு இருந்த பொண்ணு இப்போ வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் தோற்றங்கள் மாற்றங்கள் நடை உடை பாவனைகளில் மாற்றங்கள் இதெல்லாம் வந்து ஏன்னா தெரிஞ்சிடும்ல, ஒருத்தர் கூட வந்து நட்பாக இருக்கிறாங்கன்னாவே தெரிஞ்சிடும், ஒருத்தர் கூட வந்து காதலாக இருக்காங்கன்னாவே தெரிஞ்சிடும். அதுவும் ஒருத்தர் கூட வந்து ஒரு கணவன் மனைவி உறவா அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னும் போது அந்த மாற்றங்கள் தெரியாதா, அந்த உடலில் சில விஷயங்கள்லாம் காட்டி கொடுத்துரும்ல. அப்படின்னும் போது அந்த மாற்றங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து தெரிஞ்சது கேட்டதுக்கப்புறம் இவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் ஓப்பனாக சொன்னாங்க. என்ன சொல்கிற, நாலு குழந்தை இருக்குன்ற நீ இந்த மாதிரி எல்லாம் இல்லை, எல்லாம் சின்ன பசங்க தான், ஒய்ஃப் வேற, ஒய்ஃப் வந்து கேன்சரில் இருக்காங்க, அவங்க வந்து சாவ போகிறாங்க, நான் சாகணும்னு நான் நினைக்கல, அவரும் நினைக்கல, ஆனால் வந்து நேச்சுரல் நடக்க போகுது, அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், நான் கல்யாணமே வேணான்ட்டு தானேம்மா இருந்தேன், நான் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தானே எனக்கு இவர் கூட காதல் வந்தது அப்படின்னும் போது என்னன்னாக்கா அதுக்காகவாது நீங்கள் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி செய்யணும். சரி வீட்டுக்கு வந்து அவரை பேச சொல்ல வரமாட்டேங்கிறாரு, எல்லாம் கொஞ்சம் ஒய்ஃப் ஏதாவது ஆகட்டும், ஆனால் பட் இப்போ சிவியர் ஸ்டேஜ் கண்டிஷன் போயிட்டு இருக்குது, அதை அதனால தான் நாங்கள் வந்து அவர் கொஞ்சம் கவலையாக இருக்காரு, அதுக்காக தான் நான் வந்து கவலை ஆத்துறதுக்கு தான் நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியூர்னா போயிட்டு ஒரு ஊட்டி ஏற்காடு கொடைக்கானல் மாதிரி போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. பெற்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது வந்து வளர்ந்த பொண்ணு, அதாவது ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசுல இருக்க பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிறா அப்படின்னும் போது சரிம்மா உன் வாழ்க்கை உனக்கு தெரியும், நீ பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு நம்ம சொல்லும்போது எதுக்கும் உன் ஜாதகத்தை வந்து ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட காமிக்கலாமா செய்யலாமா அப்படிங்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம வந்து ஜாதக பொருத்தம் எதுவுமே பார்க்க வேணாம் எனக்கு, அதான் எங்களுக்குள்ள மனப்பொருத்தம் இருக்குது, மனப்பொருத்தம் தான் ஜாதக பொருத்தமே அவசியம் இல்லையா அப்படின்னு நம்ம என்ன அவங்க பேசி, ரொம்ப படித்த பொண்ணு படித்த பொண்ணு பிஇ பண்ணியிருக்காங்க, எம்பிஏ பண்ணியிருக்காங்க, எம்இ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்படின்னு செய்யும்போது அவங்களுக்கு தெரியாது. இப்போ இப்போ நடந்துகிட்டு இருக்க சுச்சுவேஷன் என்னன்னாக்கா கை கூடின காதல் கை நழுவி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, சரி ஓகே ஒரு ட்ராக் வந்து நம்ம கரெக்டாக போயிட்டு இருக்குது, அந்த ட்ராக்ல பார்த்தாக்கா இன்னொரு ட்ராக் ஒன்று, ஒரு ஒரு எக்ஸிஸ்டிங் லைன் ஒன்று, ஒரு ட்ராக் ஒன்று இருக்குது. அந்த லைன் வந்து கட்டாக போகுது சீக்கிரத்தில். கட்டாச்சு அப்படின்னாக்கா நம்ம ட்ராக் வந்து ஓகே ஆகிடும். ஓகே ஆச்சுனாக்கா எல்லாம் வந்து தூக்கி தட்டிடலாம், மேரேஜை முடிச்சிடலான்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வீட்டில் என்னன்னாக்கா அவங்க வீட்டில் டிஸ்கஸ் பண்ணி அவங்க வீட்டில் இருந்து அண்ணன் தம்பி மாமா மச்சான் அவங்க இவங்க அவங்கலாம் இருப்பாங்க இல்லையா, எல்லாம் சரிதாம்மா, நீ வந்து இப்படி சொல்கிற கரெக்டு, நாளைக்கு அந்த வீட்டுக்கு வாழ போகிற நீ, அது வந்து உன் மூத்தார் யார், அவருடைய சம்சாரம் கேன்சரில் இருக்காங்க, அவங்க இருக்கும்போதே ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்தா தானே. அதாவது இந்த மேட்ரை சொல்ல வேணாம். அதாவது வந்து இவர் வந்து நீயும் இவரும் வந்து நட்பாகி காதலாகி இப்போ வந்து ஒரு ஒன்றா இருக்கீங்கன்றது இதெல்லாம் எதுவும் சொல்லிக்க வேண்டாம். நீங்கள் சும்மா ஜென்ரலாக ஆஃபீஸ் ஸ்டாஃப்ன்ற முறையில் போய் பார்த்துட்டு வந்தால் தானம்மா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். நாளைக்கு உன் வீட்டுக்காருக்கே ஒரு இதாக இருக்கும்ல, இன்னும் அந்த குழந்தைகள்லாம் நீ பார்த்துட்டு வரலாம்ல, அதனால் நாளைக்கு இருக்க போகிற மவராசியாவ போய் சேர போகிற மவராசி அவளை போய் பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்போது இவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அவர் தான் வந்து வேணான்றாரு, அந்த அம்மா வந்து அவங்க ஏதாவது கோவிச்சுக்குவாங்க, அவங்க ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காங்க, இது அவருக்கு ஏன் சொல்கிற, நம்ம போய் சடனாக போய் நீ பார்த்துட்டு வந்துரு, நாங்களும் வரோம், இப்போ எல்லாருமே போய் அப்படி ஜென்ரலாக போய் பார்க்கலாம். எல்லாருமே போய் பார்த்தா அது என்ன என்ன வண்டலூர் ஜூவா அது எல்லாரும் போய் பார்க்கறதுக்கு, ஆ அவங்க ஏதாவது தப்பான, சரி நீயும் உங்கள் அம்மாவை மட்டும் போயிட்டு வாங்க, இல்லை நீயும் உங்கள் அப்பாவை மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு இவங்க பெரியப்பா சொல்லி கொஞ்சம் சொன்ன உடனே சரி ஓகே. அட்ரஸ்னா அட்ரஸ்னா இருக்குது, அதான் ஆஃபீஸில் தான் அவர் அட்ரஸ் தான் இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவர் சொன்னதுனால யாரும் போகல அப்படின்னு இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சண்டே அவருக்கு மேட்ரை சொல்லாத அவர் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து அவர் ஏதோ ஒரு வந்து ஒரு ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு அதுக்கு போயிருக்காரு கரெக்டாக. இதுதான் கரெக்டான டைம், ஏன்னா அவரும் இருக்கக்கூடாது, அவர் இருந்தாக்கா போனோம்னா மூஞ்ச காட்டுவார் ஏன் வந்துன்ட்டு, அதனால அவர் இல்லாத நேரத்தில் நம்ம போகலாம் அப்படின்ட்டு இவங்க கரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கார் புக் பண்ணிட்டு நேராக போயிருக்காங்க. போய் பார்த்துருக்காங்க. போய் பார்த்தாக்கா ஒரு லக்ஷ்மிகரமாக மங்களகரமாக பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய வந்து ஒரு ஒரு ஐஸ்வர்யா ராய் ரேஞ்சில் ஒரு அம்மா வந்து கதவை திறக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்தாக்கா முப்பத்தெட்டு நாற்பது வயசு இருக்கும். திறந்த உடனே இந்த மாதிரி அவர் வீடு தானே அப்படின்னா வீட்டு கதவுல பேர் போட்டிருக்குது, வீட்டு அவங்க தனி வீடு கட்டியிருக்காரு, பேர் போட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் இல்லையே, அவர் ஊருக்கு போயிருக்காரு, அவர் நான் ஆஃபீஸ்ல தான் வரேன். ஓ வாங்க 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 வாங்க, நீங்கள் இவங்க சந்தேகமா, நீங்கள் நான் தான் அவர் ஒய்ஃபு. ஒய்ஃபா இந்த அம்மாவுக்கு கேன்சர் பேஷண்ட்டாக இவ்வளவு இதாக வந்து பேசுகிறாங்க எடுக்கிறாங்க, இவ்வளவு லட்சணமாக ஒரு ஒரு லட்சுமி ராட்சமாக இருக்காங்களே அப்படின்னு சந்தேகம் வந்து என்னடா மேட்டர்னு பார்த்தாக்கா நாலு பசங்க வராங்க, பதினஞ்சு வயசு, பதினாலு வயசு, பத்து வயசு, ஒம்பது வயசு. நாலு பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு பையன், அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணு, எல்லாம் பக்காவாக இருக்காங்க, நச்சுன்னு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்குதா என்ன இது அப்படின்னா, இல்லை அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, நான் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருந்துகிட்டு இருக்கேன், நான் தான் வந்து அங்கே ஹெட்மிஸ்ட்ரஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு அவங்க அடிக்கிறாங்க. பார்த்தாக்கா என்னன்னாக்கா எம்ஏ பிஎட் அந்த ஹெட்டு எம்எட் அது இது போட்டு இன்னமும் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் நான், அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது வீட்டில் யாருக்காவது உடம்பு சரி, யாருக்கும் எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லா தானே இருக்கும் நாங்கள். இல்லை ஒன்றும் உங்களுக்கு முன்னாடி ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா எப்பவுமே இல்லையே, நான் ரொம்ப ஹெல்த்தியாக தானே இருந்துகிட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலாக அவருக்கு தான் பார்த்தாக்கா ஏதோ தலை கை கால் வலி, திருகு வலி, தலை வலி, திருகு வலி, மூட்டு வலி, அந்த வலின்னு வந்துகிட்டு இருக்கும். அவர் தான் எப்பவுமே பேஷண்ட்டே தான் மாத்திரை போட்டுட்டு இருப்பாரு. எனக்கு எப்பவுமே எதுவுமே கிடையாது, நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன் நான் அப்படின்னாங்க. இவங்களுக்கு தலையை சுற்றி போயிடுச்சு. அதுக்குள்ள அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ஃபோனை போட்டாங்க. ஃபோனை போட்டு அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவருக்கு வாயே வரல, பேச்சே வரல. இவங்க ஒன்றும் சொல்லாத வந்து வாங்கிட்டு போன ஃப்ரூட்ஸ் அது இதெல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க. சரி நான் வரேன், இல்லை இந்த பக்கம் வந்தோம், நானும் அம்மாவும் வந்தோம், சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. அடுத்த நாள் வந்தாக்கா ஆஃபீஸில் பேசுனாங்க, கொண்டாங்க. பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம்ன்றது தெரிஞ்சு போச்சு. அவர் சொல்லிட்டாரு, இல்லை இல்லை நான் உன் மேலே இருக்கிற ஒரு உண்மை உன்னை பார்த்தோன்னா நான் மயங்கிட்டேன். ஏன்னா நீ வந்து சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் பார்த்தாக்கா வந்து அது ஒரு ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலே வந்து என்னன்னாக்கா ஒரு அபூர்வமான ஒரு நட்சத்திரம் சுவாதின்றது, ராகு பகவானின் சாரம். சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. அடுத்தவங்ககிட்ட ஏமாறுறதுல நம்பர் ஒன்று சுவாதி நட்சத்திரம். அதே மாதிரி பெருந்தன்மையின் சிகரமும் சுவாதி நட்சத்திரம். தியாகத்தின் திருவுருவம், தாராள மனப்பான்மை, எல்லாருமே நல்லவங்களா நினைக்கிறது. இவங்களால மற்றவங்க பெனிஃபிட் ஆவாங்களே தவிர இவங்க வந்து மற்றவங்களால பெனிஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ அதுதான் நடந்துருச்சு. அதாவது இவங்க ஒரு ஏணி மாதிரி, ஏணி எப்பவுமே அதே இடத்துல இருக்கும். இவங்களை பயன்படுத்தி ஏறுறவங்க மேலே ஏறி போய்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவங்களை பயன்படுத்திக்கிறவங்க தான் நிறையா இருப்பாங்க, பழத்தை சாப்பிட்டு தோலை தூக்கி போடுற மாதிரி. இந்த மாதிரி சொல்லி முடித்தோடனே இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியாது, ரொம்ப அப்செட் ஆகி போய் கோன்னு கதறி அழுது வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் விஷயம் தெரிஞ்சு போய் இந்த மாதிரிலாம் ஆனதுக்கப்புறம் என்னடா இப்படி இருக்குன்ற மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் சாட்சாத் சாட்சாத் நம்ம தான் நம்மக்கிட்ட கன்சல்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இது போக உங்களுக்கு நடக்கிற நேரங்கள் ரொம்ப ஏடாகூடமான நேரங்கள் போயிட்டுருக்கு. கோச்சாரம் அதை விட பவர்ஃபுல்லானது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து காதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கவே கூடாது. அதுவும் நீங்கள் நாலு வருஷமாக இந்த காதல் போயிட்டு இருக்கணும், அப்போவே நீங்கள் ஜாதகத்தை பார்த்துருக்கலாம். இப்போ ஜா இன்னொன்று உங்கள் ஜாதக அமைப்புப்படி பார்த்தாக்கா காதல் கல்யாணத்துக்கு வாய்ப்பே கிடையாது. பாயிண்ட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட கன்ஃபார்மாக வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும்ன்றதெல்லாம் சொல்லி சொல்லி அவங்க புரிய வச்சு நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போங்க. எதுக்கு நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போகணும்? இதான் ஏகப்பட்ட மாப்பிள்ளைங்க லைனில் நிற்கிறாங்களே, இவ தானே வந்து கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா அப்போ கல்யாணத்தை முடிங்க அப்படின்னு ஆறு மாதம் டைம் கேட்டிருக்காங்க. அடுத்த பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளைனா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இப்போ லிஸ்ட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க, பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு சீட்டிங் அப்படின்னாக்கா அந்த ஏமாத்தினார் பாருங்க, அவரை நம்ம சொல்கிறதா இல்லை இவங்களுடைய இந்த துலாம் ராசி இப்போ நடக்கிற நேரங்களை சொல்கிறதா, இப்படி போயிட்டு இருக்கு சகோதரா சகோதரி. அதனால கை கூடிய காதல் கை நழுவி போனது ஏன்? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.